இப்போலாம் சினிமா நடிகைகளை விட சீரியல் நடிகைகளுக்கு தான் மவுசு அதிகம். கலர் கலரா சாரி கட்டிட்டு அதுக்கு மேட்சிங்கா ஆர்னமெண்ட்ஸ் போட்டுட்டு ஒவ்வொரு நாடகத்திலும் நடிக்கும் நடிகைகளுக்கு ரசிகர் மன்றமே ஆரம்பிச்சிருவாங்க போல. இந்த ஹீரோயின்களுக்காகவே இப்போ இளைஞர்கள் கூட சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சன் டிவில டாப்ல இருக்க சீரியல் நடிகைகளுடைய சம்பளம் எவ்வளவுன்னு பார்த்துடலாம். சைத்ரா ரெட்டி இவங்க ஜீ தமிழ் நாடகத்துல வில்லியா அறிமுகமானாங்க. வில்லியா இருந்தாலும் இவங்க அழகுல சளைத்தவங்க கிடையாது. இவங்களுக்கு சன் டிவில கயல் நாடகத்துல கதாநாயகியா நடிக்க கூட வாய்ப்பு கிடைச்சது. அதுல இவங்க ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சாயிரம் சம்பளமா வாங்கிட்டு வராங்க. கேப்ரியலா செல்லஸ் இவங்க விஜய் டிவில கலக்கப்போவது யார் ஷோ மூலியமா மக்களுக்கு பரிச்சயமானவங்க. டிக்டாக்ல கடிதாசிக்காரிங்கிற பேர்ல வீடியோஸ் போட்டு தான் இவங்க ஃபேமஸும் ஆனாங்க. தற்போது சுந்தரி நாடகத்துல நடிச்சிட்டு வர இவங்க ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் சம்பளமா வாங்கிட்டு வராங்க. alya manasa விஜய் டிவியின் ராஜா ராணி சீரியல் மூலியமா அறிமுகமான alya manasa இப்போ சன் டிவியில இனியா சீரியல்ல நடிச்சிட்டு வராங்க. இவங்களுடைய ஒரு நாள் சம்பளம் இருபதாயிரம். மதுமிதா சீரியல் ரசிகர்களால பெரிய அளவுல கொண்டாடப்பட்ட எதிர்நீச்சல் சீரியல்ல இவங்க ஜனனி கேரக்டர் பண்றாங்க. இந்த சீரியலுக்கு முன்னாடி இவங்க நிறைய கன்னட நாடகத்துல நடிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ இவங்களுக்கு ஒரு நாளைக்கு இந்த சீரியலுக்கு பதினஞ்சாயிரம் சம்பளமா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்ருதிராஜ் ஸ்ருதிராஜ் வெள்ளித்திரையில இருந்து சின்ன திரைக்கு வந்தவங்க. இவங்க ஆஃபீஸ் மற்றும் தென்றல் சீரியல் மூலியமா தான் பெரிய அளவுல பிரபலமானாங்க. தற்போது சன் டிவில லக்ஷ்மி சீரியல்ல நடிச்சிட்டு வர இவங்களுக்கு ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் சம்பளமா தரப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அதிகமான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.